ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம்.
அத்தியாயம் 21. ஜன்னலின் வழியே பார்த்து கொண்டிருந்தவளின் உடல் நடுக்கமெடுக்க மடங்கி அப்படியே அமர்ந்து முழங்காலில் முகத்தை வைத்து கொண்டு அழ ஆரம்பித்தாள். பூங்காவனமும் அக்காட்சிகளை பார்த்துவிட்டு என்ன செய்வதென்று புரியாமல் கைகளை பிசைந்தபடி நின்றார். கேசவனின் ஆட்களோ கருணாகரனின் ஆட்களை அடித்து துவைத்துவிடும் வேகத்தோடு இருந்தனர். பூங்காவனத்தின் கணவன் மட்டும் எப்படியாவது ஐயாவிற்கு தகவல் தெரிவித்துவிட வேண்டும் என்கிற எண்ணத்தில் பதுங்கி பதுங்கி பின்புறம் சென்று கார்த்திக்கை அழைத்தான். கையில் கட்டுடன் சாய்வாக படுத்திருந்தவனின் அருகே ரிச்சியும் கேசவனும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அவ்வப்போது வரும் அழைப்புகளை எடுத்து பேசிக்கொண்டும் லிங்கங்களை எடுத்து வருபவர்களை வழிநடத்தி கொண்டும் அமர்ந்திருந்தவனை கலைத்தது கார்த்திக்கின் அலைபேசி அழைப்பு. கேசவனுக்கு இங்கிருக்கும் நிலைமை கட்டுக்குள் இருந்தாலும் மனதில் சிறு சலனம் எழுந்து கொண்டே இருந்தது. அமைச்சர் எப்பொழுது நேரடியாக இறங்க ஆரம்பித்தாரோ நிச்சயமாக இத்துடன் முடியாது, இன்னும் வேறு வழிகளில் தன்னை நெருங்குவார் என்று எண்ணிக்கொண்டிருந்தான். அந்நேரம் கார்த்திக்கின் அலைபேசி அடித்ததும், நீ இரு, நான் எடுக்கிறேன் என்று கை நீட்டி எடுத்தவனின் விழிகள் தொடுதிரையில் தெரிந்த எண்ணெயில் பதிந்தது. நிமிர்ந்து கார்த்திக்கை பார்த்துவிட்டு, தோட்டக்காரன் கூப்பிட்றான், அநேகமாக கருணா இறங்கிட்டான்னு நினைக்கிறேன் என்றவன் ஃபோனை ஆன் செய்து காதில் வைத்தான். ஐயா, இங்கே அந்த கருணாகரன் ஆளுங்க வீட்டை சூழ்ந்துட்டாங்க, உள்ளே என் பொண்டாட்டி அந்த பொண்ணு இருக்காங்க, கேசவன் ஐயா கிட்ட சொல்லுங்கய்யா என்றான் பதட்டமாக. நீ எங்கே இருக்க? ஐயா, நான் சொல்கிறத கவனமாக கேட்டுக்கோ. உன் பொண்டாட்டிக்கிட்ட ஃபோன் பண்ணி அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு என் அறைக்கு போக சொல்லு. அங்கே இருக்கிற ஏசி ரிமோட்டை எடுத்து கீழே ரெண்டாவது பட்டனை அமுக்க சொல்லு. கண்ணாடி அலமாரிக்கு பின்னாடி உள்ள ஒரு கதவு திறக்கும். ஐயா, இது நான் சொல்கிறத முழுக்க கேளு. அந்த கதவு திறந்ததும் உன் பொண்டாட்டியையும் அந்த பொண்ணையும் உள்ளே போய் கதவை சாத்திக்க சொல்லு. எந்த காரணம் கொண்டும் நான் வரும் வரை அங்கிருந்து வெளியே வர வேண்டாம்னு சொல்லு. சீக்கிரம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு எனக்கு சொல்லு என்று கூறி ஃபோனை கட் பண்ணி விட்டான். கார்த்தி கேசவன் பேசியதை கேட்டு பதட்டமாகி, என்ன நடக்குது கேசவா? கருணா நம்ம வீட்டில் கையை வச்சிட்டானா என்றான் கோபமாக. சீற்றம் கொண்ட புலியென அறையில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்தவன், அமைச்சர் என்ன தூக்க பிளான் பண்ணதும் இவனுக்கு நம்ம வீட்டில் கையை வைக்க தைரியம் வந்துருச்சு. கேசவா, நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். இல்லை, என் ஏற்பாடு சரியாக இருந்தா அந்த பொண்ணுக்கு ஆபத்தில்லை. என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு சரக்கு வெளியே போகணும் என்றான் உறுதியாக. அந்நேரம் சரியாக கார்த்தியின் மொபைல் அழைக்க, சொல்லு ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அந்த அறைக்குள்ளே போயிட்டாங்க. அதுவரை அவன் உடம்பில் இருந்த இறுக்கம் மறைய, நீ இப்போ என்ன பண்ணுற, நம்ம மோட்டர் ரூமுக்கு போய் மோட்டர் சுவிட்சுக்கு பக்கத்து சுவிட்சை போட்டு விடு. அதோட நம்ம நாய்கள் எல்லாத்தையும் அவிழ்த்து விட்டுட்டு பின் கதவு வழியாக ஏறி குதித்து வெளியே போயிடு, மற்றது தானாக நடக்கும் என்றான்.
சரிங்கய்யா என்றவன் கருணாவின் ஆட்களிடமிருந்து மறைந்து மறைந்து மோட்டார் ரூமிற்கு சென்று அங்கிருந்த இரண்டாவது சுவிட்சை போட்டுவிட்டான். அதில் கேசவனின் வீட்டைச் சுற்றி ஒளி வெள்ளம். திடீரென்று பாய்ந்த ஒளி வெள்ளத்தை கண்டு கண்கள் கூச கருணாவின் ஆட்கள் நின்றுவிட கேசவனின் ஆட்கள் அதுதான் சமயம் என்று படுதீவிரமாக தாக்க ஆரம்பித்திருந்தனர். அப்படியும் கருணாவின் ஆட்களில் ஒரு சிலர் முன்கதவை அடித்து உடைத்து கொண்டு உள்ளே சென்றிருந்தனர். அவர்களின் தேவை சக்தி. ஒவ்வொரு அறையிலும் அவளை தேடி கிடைக்காமல் வெறியுடன் வெளியே வந்தவர்களை சுமார் 25 டாபர்மேன் மற்றும் ராஜபாளையம் நாய்கள் பற்களை காட்டியபடி வரவேற்றன. ஏற்கனவே சண்டையிட்டுக் கொண்டிருந்தவர்களை ஆங்காங்கே குதறி போட்டுவிட்டு இவர்களின் வரவிற்காக காத்து கொண்டிருந்தன. அவற்றை கண்டவுடன் என்ன செய்வதென்று தெரியாமல் பின்வாங்க அடுத்த நிமிடம் அனைத்தும் அவர்கள் மீது பாய்ந்திருந்தது. அந்த இடமே மரண ஓலமும் இரத்தமும் சதையுமாக போனது. பார்த்து கொண்டிருந்த கேசவனின் ஆட்களுக்கே இதயம் படபடத்து போனது. கேசவனின் ரகசிய அறையில் இருந்தவர்களுக்கோ இது எதையும் அறியாது பயந்து போயிருந்தனர். அதிலும் சக்திக்கு காய்ச்சல் வந்து உடல் தூக்கி போட ஆரம்பித்திருந்தது. அவளது உடல் உதடுகளோ அண்ணா எங்கே இருக்க நீ, தேனோ எனக்கு பயமா இருக்கே என்று புலம்ப ஆரம்பித்திருந்தது. கேசவனின் வீட்டை விட்டு வெளியே ஓடிய தோட்டக்காரன் மீண்டும் அவனுக்கு அழைத்து செய்ய சொன்னவற்றை எல்லாம் முடித்து விட்டேன் என்று கூறியதும் அங்கிருந்த மூவருக்கும் நிம்மதியானது. அவனிடம் மேலும் சில தகவல்களை கூறி செய்ய சொல்லிவிட்டு போனை அணைத்தவன் கார்த்திக்கை பார்த்து சிரித்தான். ரிச்சியோ, என்ன மேன் நடக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலையே என்றான். இருவரும் ஒன்று போல லோக்கல் பாலிடிக்ஸ் என்றனர் சிரிப்புடன். கார்த்தி சும்மா இராமல் கருணாவுக்கு ஃபோனை போடு கேசவா என்றான் கடுப்புடன். இப்போ வேண்டாம் கார்த்தி, நேராக போய் வச்சுக்குவோம் என்றான் சிந்தனையுடன். அதன் பின் லிங்கங்கள் சரியாக ஹார்பருக்கு அருகில் வந்து சேர்ந்துவிட அந்த போலீஸ் அதிகாரியின் உதவியுடன் அனைத்தும் கப்பலில் ஏற்றப்பட்டது. பத்திரிகையாளர்கள் அனைவரையும் அங்கிருந்து விரட்டிவிட்டாலும் ஒன்றிரண்டு பேர் சரக்கு கப்பலில் ஏறுவதை புகைப்படம் எடுத்துவிட்டனர். அதை அறிந்து அவர்களை பிடிக்கச் செல்ல முயன்ற அதிகாரியை தடுத்த கேசவன், விடுங்க போகட்டும் என்றான். என்ன பேசுகிற கேசவா, இந்த ஃபோட்டோஸ் வெளியில் வந்தால் நாட்டில் பெரிய பிரச்சனை ஏற்படும் என்றார் பதட்டத்துடன். மெல்லிய சிரிப்புடன், அதுதான் எனக்கு வேணும், அவங்க போகட்டும், நாளைக்கு காலையில் தூத்துக்குடி துறைமுகமே அல்லோகப்படும். அவரோ பதறிப்போய் என் பேர் வெளியில் வந்தா வராது என்றவன் ரிச்சியிடம் மெல்லிய குரலில் சில விஷயங்களை கூறிவிட்டு அவனை கப்பலில் கொண்டு விட்டு வந்தான். அந்த கப்பல் எங்கு போக வேண்டும், அதிலிருந்த லிங்கங்கள் யாரிடம் செல்ல வேண்டும் என்பது அனைத்தையும் முடிவு செய்தவன் அவனே. அமைச்சருக்காகத்தான் இந்த வேலையை எடுத்தது. ஆனால் என்றைக்கு அந்த பத்திரத்தில் இருந்த தகவல்களை அறிந்து கொண்டானோ அன்றிலிருந்து அமைச்சருக்கு எதிராக மெல்ல காய் நகர்த்த ஆரம்பித்தான். ஆரம்பத்தில் அதை கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தவர் பத்திரம் காணாமல் போனதும் முற்றிலுமாக கேசவனை அறிந்து கொண்டார்.
அவருக்கு அந்த பத்திரம் அழிந்து போனாலும் பரவாயில்லை. கேசவனிடம் மட்டும் இருந்தால் அது நாட்டில் பெரும் புரட்சியை உருவாக்கிவிடும். அதோடு தங்களின் அரசியல் வாழ்வும் முடிவுக்கு வந்துவிடும் என்று பயந்தார். முதலில் அவருக்கு எதிராக இருந்த மற்ற அமைச்சர்களையும் கேசவனை எதிர்ப்பதற்காக ஒன்று சேர்த்தனர். அதன் காரணமாகவே லிங்கங்களை அனுப்ப வேண்டும் என்று கூறி அவனை தூத்துக்குடியில் வைத்து முடிக்க முடிவெடுத்தார்கள். ஆனால் கார்த்தி அவனுக்கு பதிலாக வந்தது ஏமாற்றமாகவே இருந்தாலும் எப்படியாவது அவனை முடித்துவிட வேண்டும் என்றுதான் வீட்டிற்கும் ஆள் அனுப்பியது. அதிலும் அந்த பெண்ணையும் அவன் பாதுகாப்பது அவர்களுக்கு சந்தேகத்தை கொடுத்திருந்தது. இவற்றையெல்லாம் யோசித்தவர்கள் ஒன்றை மறந்துவிட்டார்கள். இவர்களின் அரசியல் வாழ்க்கை இத்தனை நாள் அவனது பாதுகாப்பில்தான் தொழில் நடத்தி அனைத்தையும் சாதித்தோம் என்பது அவனும் அனைத்தையும் யோசிப்பான் என்று நினைக்கவில்லை. தங்களது பிளான் அனைத்தும் தோல்வியில் முடிந்து போனதில் பயங்கர கோபத்துடன் நடந்து கொண்டிருந்தார் அமைச்சர். அவரிடம் நெருங்கவே பயந்து கொண்டிருந்தார்கள் அவரின் ஆட்கள். அவன் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காராடா, இத்தனை பேர் நாலா பக்கம் அடிச்சு ஒன்றும் பண்ண முடியல. ஐயா, அது வந்து கப்பலையாவது நம்ம ஆட்கள் இருக்காங்களா இல்லையா? அந்த ரிச்சியை முடிச்சு கடலில் வீசிட்டு லிங்கங்களை எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்த்துருவானுங்களா? எல்லாமே நம்ம ஆட்கள் தானுங்க ஐயா. லிங்கம் எல்லாம் சரியான கைக்கு போய் சேர்ந்துடும். கிழிச்சிங்க, அங்கேயும் அவன் ஏதாவது பண்ணி வச்சிருக்க போகிறான். அவரின் கோபத்திற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அமைதியாக நின்று கொண்டார்கள். தீவிரமான முகத்துடன் நடந்து கொண்டிருந்தவர் சட்டென்று நின்று, இவ்வளவு நடந்தும் அவன் எனக்கு இன்னும் ஃபோன் பண்ணலை, நிச்சயமா இதை பண்ண சொன்னது நான் தானே தெரிஞ்சிருக்கும். அவன் அமைதியாக இருக்கிறது நல்லதில்லை என்றார் உள்ளுக்குள் உதறலுடன். அதே நேரம் கார்த்திக்கும் கேசவனும் விமானம் மூலம் சென்னையை நோக்கி பறந்து கொண்டிருந்தனர். விமான நிலையத்தில் அவர்களை பார்த்தவர்கள் அமைச்சருக்கு தகவல் சொன்னார்கள். அவன் சென்னையில் இறங்கியதுமே தூக்கிவிட வேண்டும் என்று கருணாகரன் கொலைவெறியுடன் அமைச்சரின் முன் வந்து நின்றான். கருணா, அவசரப்படாத. துறைமுகத்தில் நடந்ததுக்கு காரணம் கேசவனும் நானும் தானே இந்நேரம் உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த நேரம் நாம் அவன் மேலே கையை வச்சா எம்பி சும்மா இருக்க மாட்டார். கொஞ்சம் வெயிட் பண்ண, முடிச்சிடலாம். அமைச்சரே, உங்கள் வார்த்தைக்காக தான் நான் நிற்கிறேன். நேற்று என் ஆளுங்களுக்கு நடந்ததுக்கு அவனை விமான நிலையத்திலே வச்சு தீர்த்திருப்பேன் என்றான் கண்கள் சிவக்க. அவனோட ஒவ்வொரு அசைவையும் கவனிப்போம். சரியான நேரத்தில் நடு ரோட்டில் வச்சு செய்கிறோம். உலகமே திரும்பி பார்க்கணும் அவனோட சாவை. ம் என்றான் உருமலுடன். விமானத்திலிருந்து இறங்கியவர்கள் சூழ்நிலையை ஆராய்ந்து கொண்டே வெளியேறினார்கள். என்ன பார்க்குற கார்த்தி? கருணா வந்திருப்பான்னு நினச்சேன். இங்கே ஒரு சம்பவம் நடக்கும்னு எதிர்பார்த்தேன். வரமாட்டான். அமைச்சர் புத்திசாலி. இனி நம்மோட ஒவ்வொரு அசைவும் கண்காணிக்கப்படும். அதற்கு பதிலாக சிரித்தவன், யார் யாரை போடுறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் இவனுங்க சாவுக்கு முன்ன மக்களுக்கு இவனுங்க சுயரூபம் தெரிஞ்சாகணும். அதை ஏற்றுக்கொள்வது போல தலையசைத்தவன், அதுக்கு தான் அந்த பத்திரம் நம்ம கைக்கு கிடைக்கணும் கார்த்தி. அதை கிடைச்சிட்டா வெளிச்சம் போட்டு காட்டிடலாம். அந்த பொண்ணு சக்தியோட கிராமத்து வீட்டில் ஆள் வச்சு தேடியாச்சு கேசவா, அங்கேயும் இல்லை. ம் என்றவனின் பார்வை தங்களது வீட்டின் வாயிலை நோக்கியது.
எங்கும் போலீஸ் தலைகள். அந்த இடமே அல்லோகலப்பட்டு கொண்டிருந்தது. மெல்ல வண்டியை விட்டு இறங்கியவன் சுற்றுப்புறத்தை கண்களால் ஆராய்ந்து கொண்டே உள்ளே சென்றான். தோட்டமெங்கும் ரத்தமும் சதையும் துணுக்குகளும் சிதறி இருக்க பெரிய போர்க்கள பூமியில் நுழைந்த மாதிரி இருந்தது. அவனை கண்டதும் போலீஸ் உயரதிகாரி வந்து, நேற்று கருணா ஆட்கள் உங்களை தேடி வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க, உங்கள் நாய்கள் அவங்கள துவம்சம் பண்ணிடுச்சு என்றார். அதற்கு பதிலேதும் சொல்லாமல் விழிகளாலேயே நோட்டம் விட்டவன் மெல்ல தோட்டத்தின் பின்புறத்திற்கு சென்றான். அங்கு நாய்கள் அடைத்து வைக்கும் பட்டியில் அனைத்து நாய்களும் நின்று கொண்டிருந்தன. அவனை கண்டதும் உற்சாகமாக அனைத்தும் குலைக்க ஆரம்பித்தது. கார்த்திக்கோ அங்கிருந்த நிலைமையை கையில் எடுத்துக்கொண்டு தங்களின் ஆட்களை வைத்து நடக்க வேண்டியவற்றை ஏற்பாடு செய்து கொண்டிருந்தான். நாய்களின் அருகே சென்ற கேசவன் அவற்றை பாசத்துடன் தடவி கொடுக்க அனைத்தும் வாலாட்டி கொண்டு அவன் தங்களை கொஞ்சுவானா என்கிற ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தன. அவற்றின் காதருகே குனிந்தவன், தேங்க்ஸ்டா, உங்களை நம்பிதான் அவளை விட்டுட்டு போனேன், அதே மாதிரி காப்பாத்திட்டீங்க என்றான் மெல்லிய குரலில். அவன் குனிந்து பேசவும் அனைத்தும் அவன் தோள் மீதும் மாறு மீதும் காலை வைத்து கொஞ்சி தங்களின் நன்றியை தெரிவித்தன. தனது ஆளை கூப்பிட்டு, இவனுங்களை பத்திரமா பார்த்துக்கணும், கருணாவின் கண் இவனுங்க மேலே தான் விழும், சாப்பாடு வைக்கிறதுலேருந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று கூறிவிட்டு மெல்ல வீட்டின் உள்ளே நுழைந்தான். அனைவரும் வெளியில் இருக்க மெல்ல தன் அறை நோக்கி சென்றவன் அங்கிருந்த ஏசி ரிமோட்டால் கண்ணாடி அலமாரிக்கு பின்னே மறைந்திருந்த கதவை திறக்க உள்ளே எட்டி பார்த்தான். அங்கு பூங்காவனத்தின் தோள் மீது சாய்ந்து படுத்திருந்தவளின் உதடுகள் பயமா இருக்கு பயமா இருக்கு என்று புலம்பிக் கொண்டிருந்தது. அவனை பார்த்ததும் தான் பூங்காவனத்தின் விழிகளில் ஒருவித நிம்மதி வந்தது. நாவரண்டு போன நிலையில், ஐயா பாப்பாவுக்கு பயங்கர காய்ச்சல் என்றார். இதை கேட்டதும் சட்டென்று எதையும் யோசிக்காமல் வேகமாக சென்று அவளை அப்படியே அலேக்காக தூக்கினான். உடலில் கை வைத்ததும் தான் தெரிந்தது பயங்கரமாக கொதித்து கொண்டிருந்தது. வேக நடையுடன் சென்று தனது படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு ஏசியை ஆன் செய்தவன் போனை எடுக்கலாம் என்று நகர முயற்சித்தான். அப்பொழுது அவளது கைகள் உயர்ந்து அவனது சட்டையின் அடிப்புறத்தை பற்றி கொள்ள, என்னை விட்டுட்டு போகாதீங்க, எனக்கு பயமா இருக்கு என்று அழ ஆரம்பித்தாள். இதை சற்றும் எதிர்பார்க்காதவன் திகைத்து நின்றுவிட அவளோ சட்டையை இறுக்கி பிடித்து கொண்டு போகாதீங்க, எனக்கு பயமா இருக்கு என்று உளர ஆரம்பித்திருந்தாள். அவளது நிலையை புரிந்து கொண்ட பூங்காவனம் ஓடிச் சென்று அவனது போனை எடுத்துக்கொண்டு வந்து அவன் கையில் கொடுத்தார். அவள் அருகிலேயே நின்று டாக்டரை அழைத்து பேசியவன் உடனே வரும்படி கூறி வைத்தான். சற்று லேசாக நகர்ந்தாலே அவனது சட்டையை அழுத்தமாக பற்றி கொண்டாள். அடுத்தது என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி போனவன் பூங்காவனத்திடம், நீங்க வந்து அவ பக்கத்தில் உட்காருங்க என்று கூறி மெல்ல அவளது கைகளை தனது சட்டையிலிருந்து விலக்க பார்த்தான். அவன் கைகள் விலகியதுமே மெல்ல நகரத் தொடங்கியவனின் கைகளை இறுக பற்றி கொண்டு போகாதீங்க போகாதீங்க என்று அவன் முதுகில் அப்படியே சாய்ந்து விட்டாள்.
எத்தனையோ கொலைகளை சாதாரணமாக செய்தவனுக்கு அந்த சூழலை சமாளிக்க தெரியாமல் திகைத்து நின்றான். அந்நேரம் அங்கு வந்த கார்த்தி அங்கிருந்த சூழலைக் கண்டு கேசவனின் முகத்தில் தெரிந்த உணர்வுகளை பார்த்து உள்ளுக்குள் எழுந்த சிரிப்பை அடக்கி கொண்டான். ஆண்கள் இருவருக்கும் என்ன செய்வது என்று புரியாமல் நிற்க வயதில் மூத்தவரான பூங்காவனம் சூழ்நிலையை கையில் எடுத்துக்கொண்டு, ஐயா அவங்க ரொம்ப பயந்து போயிருக்காங்க, அப்படியே திருப்பி அவங்கள படுக்க வச்சுட்டு பக்கத்தில் உட்காருங்க, காய்ச்சல் வேற அதிகமாக இருக்கிறதுனால நிதானம் இல்லாமல் நடந்துக்கிறாங்க என்றார். அவர் சொன்னதும் சுதாரித்து கொண்டவன் மெல்ல அவளின் கைகளை பற்றி படுக்கையில் படுக்க வைத்ததும் அவசரமாக அவனை இழுத்து அமர வைத்து அவன் மடியில் படுத்து கொண்டாள். அவளது உடலின் சூடு அவன் தொடையை தாக்க இந்த செயலை எதிர்பாராமல் கார்த்தியை பார்த்து, என்னடா இது என்றான் எரிச்சலாக. சிரிப்பை அடக்கி கொண்டு, பயத்தில் காய்ச்சல் அதிகமாக இருக்கிறதால இப்படி இருக்காங்க கேசவா, காய்ச்சல் சரியானதும் நார்மல் ஆகிடுவாங்க என்றான். அது வரைக்கும் நான் என்ன இப்படியே உட்காந்துருக்கணுமா என்றான் கடுப்பாக. மெல்ல அவன் அருகே சென்ற கார்த்தி பூங்காவனத்துக்கு கேட்காத வகையில், அவன் அவன் இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருக்கான், நீ என்னடான்னா இப்படி கடிச்சு வைக்கிற என்றான் கிண்டலாக. இதெல்லாம் இம்சையாக இருக்குது, ஏற்கனவே இவளை வச்சு நம்மளை தூக்க பிளான் பண்ணுறானுங்க, இதில் இவ வேற, விடு விடு, காய்ச்சல் சரியானதும் யார் கண்ணிலும் படாமல் இவங்களை எங்கேயாவது அனுப்பி வச்சிருவோம். அவர்கள் மெல்லிய குரலில் வழக்கடித்து கொண்டிருக்க அவளோ அவனது மடியில் படுத்தபடியே, நானும் எங்கேயும் போக மாட்டேன், நீங்களும் என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, எனக்கு யாருமே இல்லை, நீங்கள் இருந்தால் யாரும் என்னை எதுவும் செய்ய மாட்டாங்க என்றாள் கண்களில் வழிந்த கண்ணீருடன். அவள் அப்படி பேசியதை கேட்டதும் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள கார்த்தியோ, இவங்க பேசுகிறத பார்த்தா காய்ச்சலில் பேசுகிற மாதிரி இல்லையே என்றான் சந்தேகத்துடன். அப்பொழுது டாக்டர் வந்துவிட அவர் செக் செய்வதற்காக அவன் எழுந்து கொள்ள அவளோ அவனது கைகளை விடாப்படியாக பிடித்து கொண்டு போகாதீங்க என்று அழ ஆரம்பித்தாள். அவளின் பயத்தை உணர்ந்த டாக்டர், நீங்கள் அப்படியே இருங்க கேசவன், அவங்க நேற்று சம்பவத்தை பார்த்து ரொம்ப பயந்துருப்பாங்க என்றவர் செக் செய்துவிட்டு சில மாத்திரைகளை எழுதி கொடுத்தார். பயத்தில் வந்த காய்ச்சல் தான், நான் கொடுத்த மருந்துகளை ரெகுலராக கொடுங்க, 4 நாளில் எழுஞ்சி உட்காந்துருவாங்க என்றார். கேசவனா, அந்த 4 நாள் நான் இப்படியே உட்காந்துருக்கணுமா டாக்டர் என்றான் கடுப்பாக. அவனது கேள்வியில் பட்டென்று இருவரும் சிரித்துவிட அவர்களை பார்த்து முறைத்தான். நான் கொடுத்த மருந்துகள் நல்ல தூக்கத்தை கொடுக்கும், அதனால் நீங்கள் எப்படியே உட்கார வேண்டிய அவசியம் இல்லை என்றார். கார்த்தி அவரை அழைத்து கொண்டு வெளியே சென்றுவிட பூங்காவனத்திடம் கஞ்சி வைத்து கொண்டு வருமாறு கூறிவிட்டு படுக்கையின் அருகே இரு நாற்காலியை போட்டு அமர்ந்து கொண்டான். அப்பொழுதும் அவனது கைகள் அவளிடத்தில்தான். யோசனையுடன் அவளையே பார்த்து கொண்டிருந்தவனின் மனது, இது நல்லதல்ல, இவள் குணமானதும் எங்காவது அனுப்பிவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான். நம்மை சுற்றி எந்நேரமும் கத்தி சுழன்று கொண்டிருக்க இவளின் வாழ்க்கையை பணயம் வைக்கக்கூடாது என்று எண்ணினான். அதே சமயம் அவனது உள்மனம் அவளது அருகாமையை ரசித்துக் கொண்டிருந்தது. அதை அவன் உணரவில்லை. அப்படியே அவன் உணர்ந்தாலும் தன்னால் அவளுக்கு ஆபத்து ஏற்படுவதை விரும்பவில்லை. அவர்களின் விருப்பம் இப்படி இருக்க விதியின் விருப்பம் வேறாக இருக்குமோ?